மற்றவர் வெளிச்சத்தில் வாழ தான் ஒரு மெழுகுபத்தியாக எரியக்கூடிய ஒரே ராசி விருச்சக ராசி. இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பாராட்டு கிடைப்பதில்லை. ஆனாலும் பாராட்டுக்காக இவர்கள் வாழ்வதில்லை. விருச்சிக ராசிக்காரர்களை பற்றி எத்தனையோ வீடியோக்கள் போட்டிருக்கோம். இவர்களுடைய பெருந்தன்மையை பல வீடியோக்களில் நாம் எடுத்து உரைத்திருக்கிறோம். இருந்தாலும் இவர்களுடைய அருமை பெருமைகளை எவ்வளவு எடுத்து சொன்னாலும் அது மிகையாகாது. விருச்சிக ராசி காலபுருஷ தத்துவப்படி எட்டாம் ராசியாக இருக்கலாம். இதனுடைய சின்னம் தேள் சின்னமாக இருக்கலாம். இதனுடைய அதிபதி செவ்வாய் என்பதால் பார்ப்பதற்கு டெரர் பீஸ் போல இருப்பார். வடிவேல் சொல்வது போல் இந்த டெரர் பீஸை வைத்து நான் வசூல் பண்ணிவிடுவேன் என்பார். நல்ல கம்பீரமாக இருப்பார்கள். நல்ல நிமிர்ந்து ராஜ நடை நடப்பார்கள். இந்த விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்தில் பிறந்த ஆணும் சரி பெண்ணும் சரி, இவர்கள் சந்திக்காத சோதனையே கிடையாது. இவர்கள் ஏதாவது சாதனை சாதித்திருக்கார்கள் என்றால் ஒன்பது சோதனைக்கு பிறகுதான் பத்தாவதாக அந்த சாதனையை சாதிப்பார்கள். ஆனாலும் பத்தாவதாக அந்த சாதனை சாதித்தாலும் அந்த சாதனையை முதலாவது சாதித்தது போல பெருமை கொள்வார்கள். அந்த அளவுக்கு தூய்மை உள்ளம் கொண்டவர்கள். பலருக்கும் ஏணியாக இருப்பார்கள், சிலருக்குத்தான் பகையாக இருப்பார்கள். அந்த சிலர் கூட இவர்களை புரிந்து கொள்ளாததால் தான் அவர்களுக்கு இவர்கள் பகைமையாக இருப்பார்கள். எத்தனையோ ஜோதிட குருமார்கள் இந்த விருச்சிக ராசிக்காரர்களை முரட்டுக்காரர்கள் என்றும் பிடிவாதக்காரர்கள் என்றும் பழிவாங்கக்கூடியவர்கள் என்றும் பலவிதமான பதிவு போட்டிருக்கிறார்கள். ஆனால் உண்மையிலே நடப்பது என்னவென்றால், இந்த விருச்சிக ராசி பழிவாங்கு குணம் அல்ல, பழகினால் பச்சிளங்குழந்தையாக இருக்கும். பேசுவது என்னவோ டெரராகத்தான், ஆனால் பழகுவது ஒரு குழந்தை போல. இப்படிப்பட்ட விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வருகிற மார்ச் மாதம் ஆறாம் தேதி வாக்கிய பஞ்சாங்கப்படி நாலாம் இடத்தில் இருக்கும் சனி பகவான் ஐந்தாம் இடத்துக்கு இடம்பெயர்கிறார். ஆனால் திருக்கணித பஞ்சாங்கப்படி போன வருடம் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதியே சனி பகவான் நாலாம் இடத்தை விட்டு ஐந்தாம் இடத்துக்கு சென்று விட்டார். போன வருடமே சனி பகவான் சென்றும் கூட ஏன் இவ்வளவு சோதனை என்று பலரும் சிந்திக்கலாம். சனி பகவான் நான்காம் இடத்தில் இருந்தாலும் சரி, ஐந்தாம் இடத்தில் இருந்தாலும் சரி, நான்காம் இடம் என்பது சுகஸ்தானம், பர்சனல் ஸ்தானம், காதல் ஸ்தானம். அதே போலத்தான் ஐந்தாம் இடமும் பூர்வ புண்ணியஸ்தானம், காதல் ஸ்தானம், சுகஸ்தானம். சனி பகவான் ஐந்தாம் இடத்துக்கு சென்றிருந்தாலும் சுகஸ்தானத்தில் நான்காம் இடத்தில் ராகு பகவான் வந்துவிட்டார். தொழில் ஸ்தானமான பத்தாம் இடத்தில் கேது பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். ஆக பத்தாம் இடத்தில் இருக்கும் கேதுவால் தொழிலில் மிகப்பெரிய ஒரு முடக்கம், தொட்டதெல்லாம் ஒரு தயக்கம். ராகு பகவான் நாலாம் இடத்துக்கு வந்தால் ஆசைகள் மேலோங்கும், புதிய முயற்சிகள் மேலோங்கும். அதற்கெல்லாம் பத்தாம் இடத்தில் இருக்கும் கேது பகவான் தடையா இருப்பதால் சனி விட்டு விலகியும் கூட ஒரு நிம்மதி இல்லை.
பொதுவாகவே விருச்சிக ராசியில் பிறந்தவர்கள் பாவம் என்று சொல்லலாம். ஆனால் விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு பூர்வ புண்ணியம் என்று பல வீடியோக்கள் போட்டிருக்கோம். இருந்தாலும் ஏன் பாவம் என்று சொல்கிறோம் என்றால், ஒரு ஆயுளை நிர்ணயிக்கும் இடம் எட்டாம் இடம், அதே போல ஒரு அதிர்ஷ்டத்தை நிர்ணயிக்கும் இடமும் எட்டாம் இடம், திடீர் திடீரென்று எதிரிகளும் கண்டங்களும் உருவாகக்கூடிய இடமும் அந்த எட்டாம் இடமே. அப்படிப்பட்ட எட்டாம் இடத்தில் உதயமாகக்கூடியதுதான் இந்த விருச்சக ராசி. விசாகம் நான்காம் பாதமும், அனுசம் ஒன்று முதல் நான்காம் பாதமும், கேட்டை ஒன்று முதல் நான்காம் பாதமும், அதாவது குருவின் நட்சத்திரமும் சனியின் நட்சத்திரமும் புதனின் நட்சத்திரமும் இவர்கள் படல இருக்கக்கூடிய இடம் இந்த விருச்சக ராசி. இந்த விருச்சகத்திலேயே மிகவும் தப்பித்துக் கொள்பவர்கள் யார் என்றால் விசாகம் நான்காம் பாதத்தில் தான். இந்த விசாகம் நான்காம் பாதத்தில் பிறந்தவர்கள் ஒரு நாற்பது சதவீதம் பேர் தான் கஷ்டப்படுவார்கள், கவலைப்படுவார்கள். மீதி அறுபது சதவீதம் பேர் கொஞ்சம் வசதியான வீட்டில் தான் பிறப்பார்கள். ஆனால் அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இவர்கள் பிறக்கும் முன்னே இவர்களுடைய தகப்பனார் சொத்து குறைந்துவிடும். இவர்கள் பிறக்கும் முன்னே பூர்வீக சொத்து குறைந்துவிடும். ஆனால் இந்த அனுசத்தில் பிறப்பவர்கள் ரொம்ப ரொம்ப பாவம். இவர்கள் பிறப்பதற்கு முன்னே பூர்வீக சொத்து படிப்படியாக குறைந்துவிடும், தகப்பனார் சொத்தும் குறைந்துவிடும். இவர்கள் வளர்வதற்குள் தகப்பனார் நிலையும் குறைந்துவிடும். இந்த விருச்சகத்தில் மூணு நட்சத்திரத்திலே அதிக கஷ்டப்படுகிறவர்கள் அனுச நட்சத்திரக்காரர்கள். இவர்கள் சிறு வயதிலிருந்தே தன் கையை ஊனிதான் இவர்கள் வளர வேண்டும். இவர்கள் சிறு வயதிலிருந்தே அதை ஒரு பாட்டோடு சொன்னோம் என்றால், ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து சோறக்கிற ஊத்துக்கு பக்கம் யாரோ வச்ச தென்னை, இது நம்பி இருக்குது மண்ண, இது தானாக விளைஞ்ச மரம் பாரம்மா, ஒரு தாயாரு தந்தை யாரு கூறம்மா. சிலருக்கு அதிர்ஷ்டவசமாக தாய் தந்தை இருந்தாலும் கூட சிறு வயது முதலே அவர்களோடு சேர்ந்து உழைக்கக்கூடிய நிலைகளும் ஏற்படும். எது எப்படி இருந்தாலும் இவர்களுக்கு திருமணமான பிறகு ஒன்று ஏதோ ஒரு சூழ்நிலையால் தன் தாய் தந்தையை பிரியக்கூடிய நிலைகள் ஏற்படும். அடுத்து கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். இந்த கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அறுபது சதவீதம் பேர் இவர்களும் வசதியான வீட்டில் தான் பிறப்பார்கள். ஒரு நாற்பது சதவீதம் பேர் தான் ஏழ்மையான வீட்டில் பிறப்பார்கள். இந்த கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு பணம் ஒரு பெரிய பிரச்சனையா இருக்காது. ஆனால் மனதில் நிம்மதி இருக்காது. இவர்கள் எப்பொழுதுமே ஒரு டேக் it ஈஸியாக எந்த ஒரு விஷயத்தையும் எடுத்துக்கொள்வார்கள்.
இவர்கள் கவலைப்படுவதெல்லாம் கொஞ்ச நேரம்தான். ஒரு கஷ்டத்தை நினைத்தோ ஒரு கவலை நினைத்தோ அழுது கொண்டிருப்பார்கள். சிறிது நேரம் கழித்து பார்த்தால் அந்த கவலைப்பட்ட முகம் போலே தெரியாது. மீண்டும் பிரகாசமாக தன்னைத்தானே தேர்த்தி கொண்டு முகமலர்ச்சியோடு இருப்பார்கள். பொதுவாக இந்த விருச்சகத்தில் பிறந்தவர்கள் அத்தனை பேருமே சோதனைக்கு உட்பட்டவர்கள். பல சோதனைக்கு பிறகுதான் இவர்களுக்கு சாதனை வரும். ஆக இந்த விருச்சிக ராசிக்கு வருகிற மார்ச் மாதம் ஆறாம் தேதி வாக்கிய பஞ்சாங்கப்படி நாலாம் இடத்துல இருக்க சனி பகவான் ஐந்தாம் இடத்துக்கு இடம்பெறுகிறார். அப்பாடா, நாலாம் இடத்துலேருந்து ஐந்தாம் இடத்துக்கு போய்விட்டாரே என்று நிம்மதி பெறக்கூடிய நிலை இருக்குதா என்றால் நிச்சயம் இல்லை. ஏனென்றால் விருச்சகத்தில் பிறந்தாவே சோதனை தாங்கித்தான் ஆக வேண்டும் என்று பல வீடியோக்களில் சொல்லியிருக்கிறோம், இந்த வீடியோவிலும் சொல்லிட்டு இருக்கிறோம். சரி, நான்காம் இடத்தை விட்டு ஐந்தாம் இடத்துக்கு செல்வதால் என்ன விதமான நன்மை? போன காதல் திரும்பி வந்துருமா? தொழில் முடக்கம் சரியாகிடுமா? கணவன் மனைவிக்குள் ஏற்பட்ட சண்டை சரியாகிவிடுமா? இல்லை ஒரு நல்ல தொழில் ஜாப் தான் கிடைத்து விடுமா? ஐந்தாம் இடத்தில் இடம்பெறக்கூடிய சனி பகவானால் என்னென்ன தொந்தரவு என்று முதலில் தொந்தரவை தெரிந்து கொள்வோம். ஏன்னா நெகட்டிவை தெரிந்து கொண்டோம் என்றால் பாசிட்டிவ் ஈஸி. இந்த ஐந்தாம் இடத்தில் சனி பகவான் வருவதால் மாணவ மாணவிகளுக்கு கல்வியில் தடைகள் ஏற்படும். பெரியோர்களுக்கு பிள்ளைகளால் தொந்தரவு ஏற்படும். பெரியோர்கள் என்னதான் தியாகத்தோடு பிள்ளைகளை வளர்த்தினாலும் பெற்றோர்களை மதிக்காத காலம் இந்த ஐந்தாம் இடத்து சனி. நீங்க பெரியவர்களாக இருந்தால் உங்கள் பிள்ளைகள் உங்களுக்கு மரியாதை இனி குறைய ஆரம்பித்துவிடும். நீங்கள் பிள்ளைகளாக இருந்தால் பெற்றோர்களுடைய உன்னதமான விஷயத்தை நீங்கள் புரிந்து கொள்ள மாட்டீர்கள். அப்படியே நீங்க புரிந்து கொண்டாலும் பெற்றோர்களுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைப்பது கடினம். ஆக முள்ளு மேல சேலை போட்டாலும் சேலை மேல முள்ளு போட்டாலும் கிழிவது என்னவோ சேலைதான். ஆக ஐந்தாம் இடத்துக்கு வரும் சனியால் பெருமூச்சு முடுற அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம்லாம் கிடையாது. சரி, இப்படியே இருக்குமா? இதற்கு எப்பதான் விடிவு? அதற்கு முன் இன்னும் என்னென்ன நெகட்டிவ் இருக்குன்னு பார்ப்போம். காதல் உறவுகளில் மிகப்பெரிய சிக்கல்கள் ஏற்படும். நல்லா போய்கொண்டிருந்த காதல் திடீர் மாற்றம் ஏற்படும். சின்ன பிரிவு ஏற்பட்டிருக்கும் போன வருடமே. இருந்தாலும் தூர தூரமாக இருந்தாலும் ஒருவருக்கொருவர் மனதால் வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். ஆனால் இந்த ஐந்தாம் இடத்து சனியால் மீண்டும் பிரிவு அதிகப்படும். மார்ச் மாதத்துக்குள் பிரிவு உள்ளவர்கள் சேர்ந்து விட வேண்டும். அதாவது கோபத்தால் பிரிந்திருந்தாலும் சரி, சூழ்நிலையால் பிரிந்திருந்தாலும் சரி, இந்த மார்ச் ஆறாம் தேதிக்குள் நீங்கள் ஒருவருக்கு ஒருவர் சந்தித்துக் கொள்ள வேண்டும் அல்லது திருமணம் செய்து கொள்ள வேண்டும். இல்லை என்றால் பிரிவு அதிகமாகும்.
அதே போல் கணவன் மனைவிக்குள் ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் மனம் விட்டு பேசி நீங்கள் இதற்குள் சேர்ந்து கொள்ள வேண்டும். மார்ச் மாதம் ஆறாம் தேதிக்கு மேல் நீங்கள் மனம் விட்டு பேசினாலும், ஒருவருக்கு ஒருவர் நெருங்க பழகினாலும் இடையில் யாராவது ஒரு சம்மந்தமே இல்லாமல் பேசி உங்களை பிரித்து விடுவார்கள். சரி, பாசிட்டிவ் என்னென்ன இருக்குன்னு என்று பார்ப்போம். லாங் முதலீடு, நீங்கள் எக்ஸ்போர்ட் செய்தவராக இருந்தாலும் சரி, வெளிநாட்டுக்கு போகக்கூடியவராக இருந்தாலும் சரி, தாராளமாக வெளிநாடு போகலாம். லாங்காக முதலீடு செய்பவர்களுக்கு இன்வெஸ்ட் செய்வதற்கு, பூமியில் இன்வெஸ்ட் செய்வதற்கு மிக அற்புதமான காலம். ஐந்தாம் இடத்திலிருந்து ஏழாம் பார்வையாக உங்களுடைய லாபஸ்தானமான கன்னிராசியை பார்க்கும். கன்னிராசியை சனி பகவான் பார்ப்பதால் உங்களுக்கு திடீரென்று ஒரு லாபம் கிடைக்கும், திடீரென்று ஒரு நஷ்டமும் கிடைக்கும். எதிலும் நிதானமாக ஒரு கையெழுத்திடுவதாக இருந்தாலும் படித்து பார்த்து தான் கையெழுத்திட வேண்டும். மிகவும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். இதற்கு எப்போதான் ஒரு விடிவு காலம் நல்ல சுபமாக இருக்கும் என்றால் மார்ச் மாதத்தில் இருந்து இனி அடுத்து குரு பெயர்ச்சி. குரு பெயர்ச்சி ஆகும்போது, அதாவது குரு உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துக்கு வர இருக்கிறார். ஒன்பதாம் இடத்துக்கு வர குரு உச்சம் அடைகிறார். ஓடி போனவனுக்கு ஒன்பதில் குரு என்று ஒரு பழமொழியே இருக்கிறது. ஆக ஓடி போனாலும் சரி, தேடி போனாலும் சரி, ஆக ஓடி போகவும் தேவையில்லை, தேடி போகவும் தேவையில்லை. நீங்க இருக்கும் இடத்திற்கே பணம் என்கிற பஞ்சசக்தி உங்களுக்கு வந்துவிடும். இந்த சனி பகவானால் ஏற்பட்ட தாக்கம், இந்த ராகு பகவானால் ஏற்பட்ட தாக்கம், இந்த கேது பகவானால் ஏற்பட்ட தாக்கம் அனைத்தும் ஒன்பதாம் இடத்தில் வரக்கூடிய குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக உங்களுடைய ராசியை பார்ப்பார். ஆக ஐந்தாம் பார்வை மிகவும் அற்புதமான பார்வை. குரு பகவான் தனக்காரகன், உங்களுக்கு இரண்டாம் இடத்துக்காரகன், தனக்காரகன். அது மட்டுமில்ல, உங்களுடைய ஐந்தாம் பாக்கியஸ்தானமும் பூர்வ புண்ணியஸ்தானமும் அவரே. அப்படிப்பட்டவர் ஒன்பதாம் இடத்துக்கு எப்போ வருகிறாரோ அப்ப இருந்து உங்களுடைய வருமானம் அனைத்தும் இரட்டிப்பாகும். ஏன் இரட்டிப்பு என்று கூட சொல்ல முடியாது, பல மடங்கு ஆகும். இப்போது நீங்க வண்டி வாகனம், வீடு, எண்ணற்ற செல்வங்களை அடையக்கூடிய காலம் இந்த குரு பகவான் வந்த ஒரு வருடத்திற்கு. இருந்தாலும் குரு பகவான் வந்த உடனே செய்து விடுமா என்றால் அப்பவும் ஒரு ட்விஸ்ட் இருக்கு. குரு பகவான் வந்து இரண்டு மாதம் கழித்துத்தான் மிகப்பெரிய யோகமெல்லாம் கிடைக்கும். இருந்தாலும் குரு பெயர்ச்சிக்கு பிறகு ஓரளவுக்கு சுமூகமான விஷயங்கள்லாம் நடக்க ஆரம்பித்துவிடும். ஆக கணவன் மனைவியாக பிரிந்திருந்தாலும் சரி, காதலனாக பிரிந்திருந்தாலும் சரி, இந்த பிப்ரவரி மாதத்துக்குள் ஒன்று சேர்ந்து விடுங்கள். மனதோடு மனது கலந்து விட்டு கொடுத்து பேசிவிடுங்கள்.
இல்லை என்றால் கொஞ்சம் கடினம். அடுத்து குரு பெயர்ச்சி ஆகியும் இரண்டு மாதம் வரைக்கும் நீங்கள் ஒன்று சேர முடியாது. அவ்வளோ பெரிய பிரிவு வந்துவிடும். நம்ம சேனலில் எப்பொழுதுமே ஒரு ராசி பலனாக சொல்லாமல் ஒரு ஜாதகம் பார்க்கும்போது எப்படி நம்ம சொல்லுவோமோ அப்படி ஒரு பொறுப்புணர்ச்சியோடு தான் ஒவ்வொரு ராசிக்கும் சொல்லி கொண்டிருக்கிறோம். அதிலும் விருச்சிக ராசிக்கு அதிகப்படியாக சொல்லி கொண்டிருக்கிறோம். ஏன் விருச்சிக ராசிக்கு மட்டும் அதிகப்படியாக சொல்லுகிறோம் என்றால், காலபுருஷ தத்துவப்படி எட்டாம் இடம் இருப்பதால விழுற அடியெல்லாம் தானே வாங்கிக் கொள்கிறார்கள். கிடைக்கக்கூடிய நல்லதெல்லாம் மற்ற ராசிக்காரர்கள் எடுத்துக்கொள்கிறார்கள். இவர்கள் ஒரு ஏமாளி என்றே சொல்லலாம். உன்னை அடிச்சிருவேன் கொன்னுருவேன் என்றெல்லாம் கோபம் வரும்போது சொல்லுவார்கள். ஆனால் எதுவுமே செய்ய மாட்டார்கள். பேசாமல் போய் கோபத்தில் படுத்து தூங்கி விடுவார்கள். இந்த மூணு நட்சத்திரத்தில் பிறந்தவர்களும் அப்படித்தான். ஆனால் ஏதோ ஒரு சமயம் கிடைக்கும் போது சில பழி வாங்கலாம். அதுவும் அந்த பழி இவர்கள் வாங்க மாட்டார்கள். காலத்தால் பழி நடக்கும், நான் தான் இதை செய்தேன் என்று மார்த்தட்டி கொள்வார்கள். அதற்காக இவர்கள் கோழையா என்றால் கோழை அல்ல, மனிதாபிமானம் உள்ளவர்கள். உலகத்திலேயே மனிதாபிமானம் கொண்ட ஒரே ராசி அது விருச்சிக ராசி. இயற்கை ஜோதிடத்தில் ஒவ்வொரு ராசிக்கும் ஆராய்ச்சி செய்யும் பொழுது இந்த விருச்சிக ராசியை ஆராய்ச்சி செய்யும் போதுதான் இவர்கள் எவ்வளவு பெரிய பாவப்பட்டவர்கள் என்று தெரிய வருகிறது. ஆனால் வெளியிருந்து பார்க்கும் பொழுது கடுகடு என சிடு சிடு என தெரியும். பேசும்போது எண்ணெயில் பொரிக்கும் கடுகு போல இருக்கும். பழகும்போது அந்த பொரித்த கடுகு உடலுக்கு எவ்வளோ நல்லதோ அதே போல அந்த தேகத்துக்கும் உள்ளத்துக்கும் நல்லபடியாக வாழக்கூடியவர்கள் இந்த விருச்சகத்தில் பிறந்த ஆணும் பெண்ணும். விருச்சக ராசி மட்டுமல்ல, விருச்சக லக்னமும் அப்படித்தான். ஆக விருச்சக ராசி விருச்சக லக்னத்தில் பிறந்த ஆண் பெண் அனைவருக்கும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்த சனி பெயர்ச்சியால் எந்த ஒரு நல்லதும் நடக்காததால் அடுத்து குரு பெயர்ச்சிக்கு பிறகாவது இவர்கள் எண்ணம் போல வாழ வேண்டும். இவர்கள் செயலுக்கு தகுந்த ஊதியம் கிடைக்க வேண்டும். இறைவன் இவர்களுக்கு கருணை மழை பொழிது அதிர்ஷ்டத்தையும் நல்ல ஆரோக்கியத்தையும் வாரி வழங்க வேண்டும் என சொல்லி மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வணக்கம்.